أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا خذوا حذركم فانفروا ثبات أو انفروا جميعا وإن منكم لمن ليبطئن فإن أصابتكم مصيبة قال قد أنعم الله علي إذ لم أكن معهم شهيدا ولئن أصابكم فضل من الله ليقولن كأن لم تكن بينكم وبينه مودة يا ليتني كنت معهم فأفوز فوزا عظيما. யா அய்யுஹல்லதீன ஆமனூ, ஈமான் கொண்ட நல்லடியார்களே, விசுவாசிகளே, ஹுது ஹிதரக்கும், உங்கள் எச்சரிக்கையை எடுத்துக்கொள்ளுங்கள். ஹிதர்னா எச்சரிக்கை, உஷார் நிலை, உஷார் நிலையில் இருங்கள். எப்பொழுதும் எதிரிகள் வருவதற்கு தயாராக இருப்பார்கள், எனவே நீங்களும் தயாராக இருங்கள். வேற இடத்துல அல்லாஹ் சொல்லும் போது ஹுது ஹிதரக்கும், உங்களுடைய இங்கே எச்சரிக்கையா இருங்கன்னு சொல்றான். இன்னொரு இடத்துல சொல்லும் போது உங்கள் குதிரை படைகளை தயார் செய்து வைத்துக் கொள்ளுங்க, ரபாத்துங்கிற வார்த்தை சொல்றான் அல்லாஹ் தஆலா. துர்ஹிபூன பிஹி அதுவல்லாஹி வ அதுவக்கும், இவர் தயார் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அஇத்து லஹும் மஸ்ததஅதும் மின் ரிபாத்தில் ஹைலி அதுவல்லாஹி வ அதுவக்கும், நீங்க எவ்வளவு முடியுமோ அந்த அளவுக்கு நீங்கள் தயார் செய்து ரெடியாக இருந்து கொள்ளுங்க. ஐத்து லஹும், எதிரிகளுக்காக நீங்கள் தயார் செய்து கொள்ளுங்கள். மஸ்ததஅதும், உங்களால் முடிந்த அளவு. துர்ஹிபூன பிஹி, அதை கொண்டு நீங்கள் பயமுறுத்துவதற்காக வேண்டி. அதுவல்லாஹி வ அதுவக்கும், அல்லாஹ்வுடைய விரோதி இன்னும் உங்களுடைய விரோதியாகிய அந்த காஃபிர்களை பயங்காட்டுவதற்காக தயார் செய்து கொள்ளுங்கள் ஆயுதங்களை. இங்கே வெகு எச்சரிக்கையாக இருந்து கொள்ளுங்கள் எதிரிகள் விஷயத்தில். இந்தந்த விதத்திலெல்லாம் அவர்களை விட்டும் எச்சரிக்கையாக இருக்க முடியுமோ இருங்க, உஷார் அப்படின்னு சொல்றாங்க. அந்த உஷார் நிலையில இல்லாமல் சற்று தளர்வடைந்தாலும் எத்தனையோ நஷ்டங்களை சந்திக்க வேண்டி ஏற்பட்டு போகும். ஏன்னா அவன் எப்ப நாம கொஞ்சம் அசருவோம் கொஞ்சம் அயருவோம்னு எதிர்பார்த்துட்டே காத்துட்டு இருக்கிறான்.
இன்னொரு இடத்துல அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லும் போது, நீங்க எப்ப தொழுகுவீங்க, தொழுகிற நேரத்துல நீங்க அந்த ஒரு 5 நிமிஷம், 5 நிமிஷமோ அல்லது 10 நிமிஷமோ மீறி போனா தொழுகையுடைய ஜமா தொழுகிற நேரம், அந்த நேரத்துல கூட உங்களை அவன் கண்காணிக்கிறான். இந்த 10 நிமிஷம் கிடைச்சாலும் போதும், அவங்கெல்லாம் தொழுகையில ஒன்னா இருப்பாங்க, சஜிதால இருப்பாங்க, ஆயுதங்கள் கையில இருக்காது. அந்த நேரம் போய் திடீரென்று தாக்கி அவர்களை இல்லாமல் ஆக்கிடலாம் அப்படின்னு அவன் கருதுறான். அதனால நீங்க அந்த மாதிரி கேப் கூட விடாதீங்க. தொழுகும் போதும் ஆயுதங்களை எடுத்துக்கொள்ளுங்கன்ட்டான். நான் ஆயுதங்களை கையில வச்சு தொழுகணும் என்று குர்ஆன் அனுமதி கொடுக்குறான். அவரிடத்துல எந்த அளவு சொல்றான் பாருங்க. அல்லாஹ் தஆலா எதிரிகளை விட்டும் உஷார்படுத்துறான் அல்லாஹ் நம்மளை. இன்னும் ஹதீஸ்ல வருது, எதிரிகள் அச்சம் சூழ்ந்த நிலையில் எல்லாரும் ஒன்னா தொழுகாதீங்க, 2 ஜமாத்தா நடத்துங்க. ஒரு ஜமாத்து வந்து இங்க நிக்கட்டும், ஒரு ஜமாத்து போர் முனையில நிக்கட்டும். அப்ப தொழுகும் நேரத்தில் கூட நீங்கள் உஷார் இல்லாமல் இருக்காதீர்கள் என்பதும் இங்கே தெரிய வருது. போர் முனையில கூட தொழுகையை விடாதீங்க, தொழுகை விட அனுமதி இல்லை. உச்சகட்ட போர் நடக்கும்போது ஜமாத்தா வந்து தொழுதுட்டு போகணும். ஒரு கூட்டம் எதிரிகளோட நிக்கட்டும், ஒரு கூட்டம் ஜமாத்தா தொழுகு நடக்கட்டும். இவங்க போயிட்டு அவங்க வந்து தொழுகட்டும். சரி, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருக்கிறார்கள், அவங்க பின்னாடி தொழுகணும் அப்படின்னு உங்களுக்கு ஆசையா இருந்தா, எல்லாருக்கும் ஆசை இருக்கும் இல்லையா? 2 ஜமாத்தா நடத்தினா வேற ஒருத்தவங்க தொழுவ வைப்பாங்க. பெருமானார் பின்னாடி தொழுகணும்னு ஆசை இருந்தா அதுக்கும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வழி சொல்றாங்க. பெருமானார் 2 ரக்கா தொழுவ வைப்பாங்க, அந்த ஒரு ரக்கா தொழுவ வைப்பாங்க. அப்போ வந்து பாதி ஜமாத்து கலந்துக்கணும், மீதி ஜமாத்து போர் முனையில் நிற்கணும். அடுத்த ரக்காத்து பெருமானார் தொழுவ வைக்கும் போது இந்த ஜமாத்து போயிட்டு அந்த ஜமாத்து வந்துடணும். வந்து அவங்க மீதி ஒரு ரக்காத்து தொழுது விட்டு போன ஒரு ரக்காத்தை எந்திரிச்சு தொழுதுட்டு அவங்க போயிடுவாங்க. அப்புறம் முதல் ஜமாத்து வந்து அவங்க விட்டு போன ஒரு ரக்கா தொழுவாங்க. ஆக போடுற இப்படி மாத்தி மாத்தி இருங்க. தொழுகை கூட நடுவில் விட்டுட்டு போக அனுமதி இருக்குது ஒழிய எதிரிகளை விட்டு நீங்க கவனத்தை திருப்பாதீங்கன்னு நல்லா சொல்றாங்க. இந்த உஷார் நிலையை ஆரம்ப காலத்தில் பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் காலத்திலும் சஹாபாக்கள் காலத்திலும் கடைபிடித்தார்கள். இஸ்லாம் வேகமாக பரவியது, எதிரிகளை விட்டும் இஸ்லாம் காப்பாற்றப்பட்டது. அதற்கு பின்பு அரசர்களிடத்திலே உலக வாழ்க்கையில் இன்பம் காண ஆரம்பித்து விட்டார்கள். ராஜானா சொகுசு பங்களாக்கள் கட்டிக்கொண்டு அப்படியே இனிமையான மெத்தைகள், அடிமை பெண்கள், இப்படியெல்லாம் அவர்கள் மூழ்கி போய் பொறுப்புகளை அப்படியே மந்திரிகள்கிட்ட படைத்தளபதிகள்கிட்ட பிரித்து கொடுத்துட்டு இவர்கள் ஜாலியாக இருக்க ஆரம்பிச்சதுலேருந்து முசீபத்துகள் ஆரம்பிக்க ஆரம்பிச்சு. முசீபுகள் ஒன்று ஒன்றா முசீபுகள் வர ஆரம்பிச்சிச்சு. நாடுகள் துண்டு துண்டாக சிதறின. திடீரென்று எதிரிகள் தாக்கி துண்டு துண்டாக்கினார்கள். சஹாபாக்கள் காலத்துல, தாபியங்கள் காலத்துல அரசர்கள் இனிமையான அரசர்கள் இன்ப காலங்கள்ல மூழ்கி இருக்கல. அவர்களும் குடிமக்களோடு குடிமக்களாக ஒரு சாதாரண வீடுகளில் இருந்து கொண்டார்கள். பாதுகாப்பு அரண்மனைகள் அவர்கள் கட்டவில்லை. அவர்கள் செய்யக்கூடிய நீதி நேர்மை தான் அவங்களுக்கு பாதுகாப்பு. சுத்தியலாய குடிசைகள்ல அவங்க குடிசை ஒரு குடிசையா இருக்கும். ஆனா எந்த எதிரி நாட்டு மன்னனும் உள்ள பூந்து வர முடியாது. தன் நாட்டு மக்களை தவிர யாரும் வர முடியாது. அதனால எந்த எதிரிகள் கையால அது உமர் ரலியல்லாஹு, உஸ்மான் ரலியல்லாஹு, அலி ரலியல்லாஹு எதிரிகள் கையால கொல்லப்படவில்லை. அங்க இருந்த முஸ்லிம்கள் வேஷத்துல வந்த முனாஃபிகீன்களுடைய கையால் தான் கொல்லப்பட்டான். முனாஃபிகீன்கள் கையால் எதிரிகள் வந்து எதுவும் செய்ய முடியல. அது துனியாவோட இறுதி வரைக்கும் நடக்கும். முனாஃபிகீன்களால் வரக்கூடிய சிரமங்கள். இந்தியாவிலே வங்காளத்திலே மீர் ஜாஃபர், மைசூரிலே மீர் சாதிக் திப்பு சுல்தானுக்கு எதிராக நம்பிக்கை துரோகம் செய்த படை தளபதிகள். இவங்க ரெண்டு பேரும் ஆங்கிலேயர்களோடு சேர்ந்து கொண்டு நம்பிக்கை துரோகம் செய்தார்கள். அதனால் வங்கத்தின் சிங்கம் அங்கே வீழ்ந்தது. இங்கே வந்து மைசூர் சிங்கம், ஷேர மைசூர் திப்பு சுல்தான் அவரை ஷஹீதாக போனார். இவர்களை பற்றி அல்லாம இக்பால் படிக்கும்போது நங்கே ஆதம் நங்கே தீனோ நங்கு வத்தன், இவர்களெல்லாம் நங்கே ஆதம் மனித இனத்தின் துரோகிகள், நங்கே தீனோ மார்க்கத்தின் துரோகிகள், நங்கு வத்தன் தேச துரோகிகள் இவர்கள் அப்படின்னு படிச்சாங்க. மீர் சாதிக் தர் தக்கன் அவர் மீர் ஜாஃபர் ஒரு வார்த்தை ஞாபகம் இல்லை. வங்கத்தில் மீர் ஜாஃபரும் மைசூரில் மீர் சாதிக்கும் நங்கு மாதம் நங்கு தீனோ நங்கு வத்தன். மனித இனத்தின் துரோகிகள், செய்த வாழ்நாளெல்லாம் தன்னை வளர்த்து ஆளாக்கியவர்களுக்கு துரோகம் செய்கிற மனித இன துரோகிகள், தேச துரோகிகள், மார்க்கத்துக்கு துரோகம் செய்த துரோகிகள் அப்படின்னு படிக்கிறாங்க அல்லாமா இக்பால். இப்படிப்பட்ட துரோகிகள் கொண்டுதான் இஸ்லாம் அங்கங்கே வீழ்ந்ததை ஒழிய மாபெரும் மன்னர்கள் எல்லாம் நல்ல மன்னர்கள் எல்லாம் அப்படிதான் ஆட்சி செஞ்சாங்க. ரொம்ப உஷாரா இருப்பாங்க எதிரிகளை வச்சு. எல்லாரும் இவ்வளவு உஷாரா இருக்க சொல்லி சொல்றான். எப்பவும் தயாரா இருங்க. பிற்காலத்தில் சுகபோகங்கள்ல மூழ்கி புதிய புதிய ஆயுதங்கள், எதிரிகளிடத்தில் இருப்பதை விட நம்முடைய ஆயுதங்கள் புதிதாக இருக்க வேண்டும். பெருமானார் மிஞ்சனி தயாரிச்சாங்க. எதிரிகள் மீது கல்மழை பொழியக்கூடிய ஒரு கருவி அது. அதை தயார் செய்து தாயிஃப் போரில் பயன்படுத்தினாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எதிரிகள்கிட்ட இல்லாத ஆயுதங்கள் நம்மகிட்ட இருக்கணும் அப்படிங்கிற கவலை அன்றைய முஸ்லீம்கள்ட்ட இருந்துச்சு. திப்பு சுல்தானா முத முதல்ல உலகத்துக்கு ஏவுகணையை அறிமுகப்படுத்தியது. அது வரைக்கும் பீரங்கி தான் இருந்துச்சு திப்புவின் காலம் வரை. பீரங்கியில மருந்து திணித்து வெடிச்சுட்டு அங்க தூரத்துல போய் உளுந்து வெடிக்கும், உளுந்து உளுந்து வெடிக்கும். அந்த போற பார்ட்ல, வெடிச்ச பார்ட்ல அந்த கல் போய் உழுகும். அந்த மருந்தோடு சேர்ந்து அந்த கல் போய் உளுந்து வெடிக்கும். இதுதான் இருந்துச்சு. ஏவுகணைகள் இல்லை. ஏவுகணைகள்னா இதுவே மிசைல்ஸ் பறந்து போய் குறிப்பிட்ட இலக்கை தாக்கும். அது அப்ப இல்லை. முத முதல்ல விஞ்ஞானிகளை ஆராய்ச்சி செய்து தானும் முயன்று இப்படி ஒரு கருவியை வடிவமைத்தது, உலகத்துக்கே அறிமுகப்படுத்தியது திப்பு சுல்தான் தான். அப்போ இந்த மிசைல்ஸ் ஏவுகணைகள் மிக வேகமாக பறந்து சென்று பீரங்கி குண்டுடைய இலக்குகள் எல்லாம் தாண்டி வெகு தூரம் சென்று எதிரிகள் இருக்கும் இடத்துல விழுந்து அங்கே வெடித்து சிதறி மாபெரும் சேதங்களை உண்டு பண்ணக்கூடியது. தானா பறந்து போகக்கூடியது. வெடிச்ச பாஸ்ல இல்லை, கீழே நெருப்பு வச்சு விட்டுருவாங்க, தானா பறந்து போகும். இதுதான் மிசைல்ஸுடைய தத்துவம். அந்த தத்துவத்தை முத முதல்ல கண்டுபிடிச்சு தானா பறந்து செல்லும் ஏவுகணைகளை தயார் செய்து கண்டுபிடிச்சனால அவர் இந்தியாவில் பிறந்தார். இந்தியர்கள் அவரை மறந்து விட்டார்கள். நாசாவில் ஏவுகணை ஆராய்ச்சி மையத்துல, அமெரிக்கா ஏவுகணை ஆராய்ச்சி மையத்துல திப்பு சுல்தானுடைய பெரிய போட்டோவை மாட்டி வச்சிருக்காங்களாம். பெரிய படத்தை வரைந்து வைத்திருக்கிறார்.
இதுதான் ஏவுகணையின் தந்தை அப்படின்னு உலகில் முதல் ஏவுகணை அறிமுகப்படுத்தியவர். அப்ப புதிய புதிய ஆயுதங்களை தயார் செய்யணும் நாம். அல்லாஹ் சொல்றாங்க, புது ஹைதருக்கும் ரெடியா இருந்து கொள்ளுங்கள், உஷாராக இருந்து கொள்ளுங்கள். அஐத்தூலஹும் மஸ்ததாத்தும், எதிரிகளுக்கு நீங்கள் எவ்வளவு முடியுமோ அந்த அளவுக்கு நீங்கள் தயார் செய்து கொள்ளுங்கள். மின் ரிபாத்தில் கையில், குதிரைப்படை. அந்த காலத்தில் அதான் மிக வேகமாக சென்ற எதிரிகளை துவம்சம் செய்யக்கூடியது குதிரைப்படை தான். அதான் அல்லாஹ் சொன்னான். இப்ப தற்சமயம் அதை நீங்க கியாஸ் எடுத்து ஏவுகணை படை, பீரங்கி படை, விமானப்படை, கப்பல் படை, அப்ப இதன் பக்கம் புதிய புதிய ஆயுதங்களை கண்டுபிடிக்குதல், எதிரிகளை விட ஆயுத பலத்தில் மிகைத்திருத்தல், இதன் பக்கம் நாம் இஸ்லாமியில் கவனம் செலுத்தி கொண்டிருந்த காலமெல்லாம் இஸ்லாம் வாழ்வாங்க வாழ்ந்தது, ஓங்கியது. எப்ப அதன் பக்கம் கவனத்தெல்லாம் விட்டு போட்டு எல்லாம் வந்து தூங்குறதுல இன்பம் காணுவதில் உலகத்துல மூழ்கிட்டாங்களோ, உங்கள் என்ன நான் அந்த பெருமான சொன்னாங்க, அந்த தபுசுத்து துனியா நீ அகாபு, நான் உங்களுடைய பயப்படுகிறேன், அந்த தபுசுத்து துனியா தனாஃபசு பிஹா, இந்த உலகம் உங்களுக்கு விரிவாக்கப்பட்டு அந்த இன்பங்களை நீங்கள் மூழ்கி விடுவீர்களோ என்றுதான் நான் அஞ்சுகிறேன் அப்படின்னு பெருமான சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதுதான் ஆயிரத்து கடைசியில அரசர்கள் எல்லாம் அந்த சுக வாழ்க்கைக்கு தான் அரச வாழ்க்கைன்னு நினைச்சுக்கிட்டாங்க, சுகபோக வாழ்க்கைக்கு அரச வாழ்க்கைன்னு நினைச்சாங்க. ஆனா என்ன ஆயிரத்து கடைசியில நாடு சிதறுண்டு சின்னாபின்னமாகி பல்லாயிரக்கணக்கான மக்கள் எதிரிகளால் வெட்டி கொலை செய்யப்பட்டார்கள். எதிரி 500க்கும் 600க்கும் இடையிலே தார்த்தாரியர்கள் இஸ்லாமிய நாடுகளுக்கு உள்ளே புகுந்து சென்று அந்த நாடுகளெல்லாம் துவம்சமாக்கி சின்னாபின்னமாக்கி லட்சக்கணக்கிலே மக்களை எல்லாம் கொன்று குவித்தார்கள் தார்த்தாரியர்களின் படையெடுப்பு. இஸ்லாத்துக்காக வேண்டி போரிடுதல் என்ற நிலை மாறி தன் அரச பதவியை பாதுகாத்துக் கொள்ளவும் தன் நாட்டை வளப்படுத்தவும் தன் நாட்டை பாதுகாக்கவும் என்ற குறுகிய சிந்தனைக்குள்ள போயிடுச்சு. அதனால நாடுகள் துண்டு துண்டா சிதறிடுச்சு. அப்பாசியாக்கள், உமையாக்கள், அப்பாசியாக்கள் காலத்துடைய கடைசியிலெல்லாம் அப்பாசிய மன்னர்கள் வெறும் கவர்னர்கள் மாதிரி, இந்த நாடு ஜனாதிபதிகள் வைக்கப்பட்ட மாதிரி வெறும் கௌரவ போஸ்ட் மாதிரி ஆயிடுச்சு. ஒரு கௌரவ பதவியாக மன்னர்களை அமர செய்துவிட்டு நாடுகள் துண்டு துண்டா சிதறி அதற்கு கீழே படை தளபதிகள் சுல்தான்கள் என்ற பெயரிலே அவர்கள் ஆட்சி செய்ய ஆரம்பித்தார்கள். அப்பயே பல தேசங்களா, ஈரான் தனியா, ஈராக் தனியா, துருக்கி தனியா, எல்லாம் தனித்தனியா பிரிஞ்சு போச்சு. அன்னைக்கு பிரிஞ்சதான் மீண்டும் அந்த நாடுகளை ஒன்று திரட்டுவது இன்று வரை முடியவில்லை. இந்த உலகத்தின் முஸ்லிம் நாடுகள் ஏறத்தாழ 80 கிட்டத்தட்ட இருக்கு. இஸ்லாமியர்கள் மட்டுமே ஆட்சி செய்யக்கூடிய, அவர்கள் மட்டுமே வாழக்கூடிய நாடுகள். Pakistan, Afghanistan, Indonesia, Malaysia, Kazakhstan, Uzbekistan, Turkmenistan, Iran, Iraq, Kuwait, வளைகுடா நாடுகள், துபாய், அபுதாபி, 6 நாடுகள், கத்தார், ஓமன், ஏமன், எகிப்து, துருக்கி, இது வரிசையா சின்னதும் பெருமாக இது 80 நாடுகள் கிட்டத்தட்ட இருக்கான் இஸ்லாமிய நாடுகள். சில நாடுகள்ல செல்வ வளம் கொளிக்கிறது, அவங்கள்ட்ட அறிவியல் முன்னேற்றங்கள் இல்லை. சில நாடுகள்ல அறிவியலுடைய முன்னேற்றங்கள் இருக்கு, ஆனா செல்வ வளம் இல்லை. எப்போ ஒரு நாடு எல்லாம் சேர்ந்து ஒற்றுமையா இருக்குதோ, இவரெல்லாம் ஒன்னா இன்னைக்கு ஒரே ஆட்சியின் கீழ் ஒரே தலைமையின் கீழ் இருந்தாங்கன்னா அந்த செல்வ வளங்களை பயன்படுத்தி அறிவு வளர்ச்சியும் பயன்படுத்தி ரெண்டும் சேர்ந்து உலகிலேயே இன்று மிக பெரும் வல்லரசாக இருக்கலாம். இப்ப பாகிஸ்தான்ல அறிவு வளர்ச்சி அணுகுண்டு தயார் செஞ்சுட்டாங்க, சுயமாகவே தயார் செஞ்சுட்டாங்க. ஈரான்ல அறிவு வளர்ச்சி இருக்கு, அவங்க தயார் பண்ண போறாங்க, அணுகுண்டு தயார் செஞ்சுட்டாங்கிறாங்க. ஆனா இவங்கெல்லாம் செல்வ வளங்கள் குறைந்த நாடுகள். இப்ப சவுதி, துபாய், இவங்கெல்லாம் எகிப்து, செல்வ வளங்கள் அதிகமா இருக்கு. எண்ணெய், உலக எண்ணெய் வளமே இந்த இஸ்லாமிய கண்ட்ரிஸ், இஸ்லாமிய நாடுகள்கிட்ட இருக்கு. இது ரெண்டும் ஒன்னா சேர்ந்தா இது ஆயுதங்கள் பல கோடி தயார் செய்ய முடியும். அதற்குரிய அறிவியல் முன்னேற்றம் இருக்கு. கண்டம் விட்டு கண்டம் சாய் கண்டம் சென்று தாக்குகிற, உலகின் எந்த மூலையும் தாக்குகிற ஏவுகணைகள் இன்னைக்கு தயார் செஞ்சுட்டாங்க. இங்க பாகிஸ்தான்ல கஜ்னவி அப்படின்னு பேர் வச்சிருக்காங்க, தயார் செஞ்சுட்டாங்க. ஆனா அது மாதிரி பல்லாயிரக்கணக்காக தயார் செய்து நாட்டை வல்லரசாக ஆக்குவதற்கு உண்டான பணபலம் அவரிடத்துல இல்லை. அது மற்ற நாடுகள்ல இருக்கு, முஸ்லிம் நாடுகள்கிட்ட. இவரெல்லாம் ஒன்று திரண்டு விட்டால் இவங்கெல்லாம் ஒன்று சேர்ந்துட்டா நிச்சயமா உலகில் இந்த முஸ்லிம்களை அடிப்பதற்கு ஆள் இல்லை அப்படின்னு நல்லா விளங்கிய கிறிஸ்துவ நாடுகள் அமெரிக்கா, ஜெர்மன், பிரான்ஸ், பிரிட்டன் இந்த நாடுகளெல்லாம் ஒன்னா சேர்ந்து இவர்களை என்னைக்குமே ஒன்று சேர விடாமல் இவர்களுக்குள் பகையை வளர்த்து சண்டை போட வச்சுக்கிட்டு இருக்கான். கொஞ்சம் ஒன்று சேர்ற மாதிரி போனா உடனே ஒரு கலவரத்தை தூண்டி விட்டு இங்கே அங்கேயும் பிரிச்சு விட்டுறது. அதுல எந்த மன்னராவது பிடிக்கலைன்னா ஆட்கள் அமைச்சு அந்த மன்னரை தீர்த்து கட்டிடுறது, கொலை செய்யறது. அது மக்களை தூண்டி அந்த மன்னருக்கு எதிராக போராட வச்சு மன்னரை பதவி நீக்க வைக்கிறது, எதிர்கட்சிகளுக்கு ஆதரவு கொடுக்கிறது. இது ஒரு தொழிலாகவே செய்கிறார்கள். அதாவது சொல்ல போனா அமெரிக்கா தன்னுடைய சம்பாத்தியத்தை தன் நாட்டுக்காக செலவிடுவதை விட இந்த மாதிரி உலக நாடுகளுக்கு செலவிடுறது கூட. எதுக்காக வேண்டி அவங்கெல்லாம் யாரும் நல்லா சேர்ந்துட்டா நமக்கு ஆபத்து அப்படின்னு பல்லாயிரக்கணக்கான மக்களை உளவுத்துறையாக பல நாடுகளுக்கு அனுப்பி அங்கங்கிருந்து தகவல்களை திரட்டி அங்கங்க ஒற்றர்களை வைத்து அவங்களுக்கு காசை கொடுத்து எதிர்கட்சிகளுக்கு காசை கொடுத்து சூழ்ச்சிகள் இதுக்கு செலவு பண்றது பல கோடி. தன் மக்களுக்கு தன் ஊர் தன் நாட்டை முன்னேற்ற செலவு பண்ணலாம. நீ என்னதான் நாட்டை முன்னேற்றி நாட்டை செழுமையாக்கினாலும் எதிரி வந்து என்ன செய்வ? நாட்டை துவம்சமாக்கிடுவானே, சட்னி ஆக்கிடுவானே. அதனால உனக்கு செலவழிப்பதை விட உன் எதிரிகளை உண்மையில் தாக்காமல் இருப்பதற்கு என்ன செய்யலாம், சூழ்ச்சி செய்யலாம், அதுக்கு செலவிடுன்னு அவன் கொள்கை. புது ஹிஜ்ரத் உஷாராயிரு அப்படின்னு. என்ன உஷாரா இருந்தா அல்லா நாடனா ஒரு நிமிஷம் அல்லா அழிக்க முடியாதா? அல்லாவால முடியும். நமக்கு ஒரு பெரும் படிப்பினை என்ன அப்படின்னு கேட்டா, மார்க்கம் நமக்கு சொல்லி கொடுத்த, இஸ்லாம் நமக்கு சொல்லி கொடுத்த வழிமுறைகளை பின்பற்றாது உலக வாழ்க்கைதான் மேலானது என்று நீ போய்விட்டதால் இன்னைக்கு முஸ்லிம்கள் பலமிழந்து போய்விட்டார்கள் உலகிலே. மீண்டும் அந்த உலக நாடுகளில் உள்ள முஸ்லிம்கள் எல்லோரும் ஒன்று திரண்டு ஒரு ஹலீஃபாவின் கீழே ஆட்சிக்கு வந்தால் அல்லாஹ் உதவி செய்ய காத்துட்டு இருக்கிறான். எல்லா வளங்களையும் கொடுத்துருக்கிறான் அல்லாஹ் தஆலா. ஆனா ஒண்ணு சேர மாட்டாங்க. இப்ப ஈரான் ஈராக் ஒண்ணு சேர்ந்தாங்க. ஈரான்ல ஒரு பிரதமர், அங்க ஒரு ஆட்சியாளர், ஈராக்ல ஒரு ஆட்சியாளர்னு வைங்க. ரெண்டு பேர்ல யாரு? இப்ப தனித்தனியா எங்களுக்கு நாங்க ராஜா, இப்ப ரெண்டு சேர்ந்து ஒரு ராஜாவா தானே ஆகணும். அதை எப்படி ஒத்துக்கிறது? இப்ப ஆப்கானிஸ்தான் பாகிஸ்தான் ரெண்டு நாளும் ஒன்றா சேரலாம். இங்க ஒரு ராஜா, அங்க நீ ராஜா, இங்க நான் ராஜா, ரெண்டு பேரும் சேர்ந்துட்டா யார் ராஜா? அதனால நீ அங்கேயே இருந்துக்கோ. அப்ப அதை ரெண்டா உடைக்கிறாங்க. இப்ப சூடான் ஏற்கனவே சின்ன நாடு, அங்க வந்து ஒரு ராஜா இருக்கிறாரு, ஒரு ஆட்சியாளர். அவங்க இப்ப ரெண்டா பிரிஞ்சுட்டாங்க, மேற்கு சூடான் கிழக்கு சூடான். ஏன்னா அங்க தனி ஒரு பிரதமர், இங்க தனி பிரதமர். அவருக்கு ஒரு சொகுசு வாழ்க்கை, இவருக்கு ஒரு சொகுசு பங்களா. அப்படி போயிடுச்சு இன்னைக்கு சிந்தனையை. துண்டு துண்டா எப்படி பிரிக்கலாம்னு பாக்குறாங்க. அந்த மாதிரி அவர்கள் முஸ்லிம்கள் தன் நாட்டை விட, தன் மார்க்கத்தை விட தனது வாழ்க்கை இன்பங்கள் முக்கியம் என்று கருதுகிற காலமெல்லாம் கஷ்டம்தான் நம்பி, ஆபத்துகள் தான். அப்படிதான் போயிடுச்சு இன்னைக்கு துனியால. அப்பாசியா சஹாபாக்கள் காலத்துல ஒரு ஒத்துமையா இருந்துச்சு. ஹசன் ரலியல்லாஹு தஆலா அவர்களை ஒரு பிரிவினர் ஹலீஃபாவாக்குறாங்க அலி ரலியல்லாஹுக்கு பின்னாடி. ஒரு பிரிவினர் ஹசன் ரலியல்லாஹுடைய அனுபவம் கம்மி, அது முஆவியா ரலியல்லாஹுக்கு அனுபவம் கூட, அவங்கள ஹலீஃபாவாக்கலாம் அப்படின்னு ஒரு பிரிவினர் இருந்தாங்க. அப்ப மதினாவில் தலைமையகத்திலே வைத்து அது ஹசன் ரலியல்லாஹு அவர்களுடைய ஹலீஃபாவாக ஆக்கப்பட்டது. ஷாம்ல வச்சு அது முஆவியா ரலியல்லாஹு ஹலீஃபாவாக்கப்பட்டது. இது இரண்டு ஹலீஃபாக்கள் என்ற நிலைமை வந்துருச்சு இஸ்லாத்துல முதல்ல. உடனே ஹசன் ரலியல்லாஹு இப்படி வேண்டாம், அப்புறம் இஸ்லாம் உடைய நாடே ரெண்டா பிரிஞ்சிரும், உங்களுக்கு நீங்க அங்க ராஜா நான் இங்க ராஜா ஆயிரும், இஸ்லாமிய வளர்ச்சிக்கு பாதிக்கப்படும், இவங்களுக்குள்ள மோதிக்கிறதுக்கே டைம் இருக்காது, அதனால நாம வந்து பிரிய வேண்டாம், என்னுடைய கிலாபத்தை உங்களுக்கு விட்டு கொடுத்துறேன்ட்டு முஆவியா ரலியல்லாஹு போய் தன் கிலாபத்தை ஒப்படைச்சு விட்டு அவங்க பேசாம வீட்டுக்கு போயிட்டாங்க. ஹசன் ரலியல்லாஹு. இப்போ முஆவியா ரலியல்லாஹு ஏகபோக சக்கரவர்த்தி ஆயிட்டாங்க. அதனாலதான் அவங்கள முலூக்களை சேர்க்கிறாங்க, அரசர்களை சேர்க்கிறாங்க, கலீஃபாக்களை சேர்க்கல. கிலாஃபத்துர் ராஷிதால் அது முஆவியா ரலியல்லாஹு சேர்க்கப்படவில்லை. காரணம், எல்லோராலும் ஏகோபித்து ஏற்படுத்தப்பட்ட முடிவல்ல, ஒரு சிலரால் ஏற்படுத்தப்பட்ட முடிவு. அதை வந்து மற்றவர்கள் மேல் திணிக்கப்பட்டது, அரசர்களாக ஆக்கப்பட்டது. அப்புறம் அவங்க பிள்ளைங்க அவங்க பிள்ளைங்க இப்படி ஆட்சி தொடர்ந்தது, அவங்க குடும்பத்திலேயே ஆட்சி வந்தது. இந்த ஆட்சி உமையாக்களுடைய ஆட்சின்னு பேரு. அதுல உள்ளவங்க அது உமர் பின் அப்துல் அசீஸ், அப்புறம் Marwan, Yazid, Muawiya, Marwan, Abdul Malik bin Marwan, Walid bin Abdul Malik, Sulaiman bin Abdul Malik.
Abdul Aziz bin Marwan, Umar bin Abdul Aziz, இப்படியாக ஆட்சி தொடர்ந்தது. கடைசியாக இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய வழியில் வந்த ஒருவர் சஃபாஹ் என்பவர். அவர் என்ன பண்ணாரு, இப்படி போகுதே அப்படின்ட்டு மக்களை கிளர்ச்சியில கிளப்பி முஆவியாக்களுக்கு எதிராக உமையாக்களுக்கு எதிராக போரிடச் செய்து அவர்கள் கைப்பற்றி கொண்டார்கள் அரசாங்கத்தை. உடனே அவர்கள் அப்பாசியாக்கள் என்று அழைக்கப்பட்டார்கள். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு வழியில் வந்தாங்க அவங்க. அவர்கள் அப்பாசியாக்கள் என்று அழைக்கப்பட்டார்கள். அவங்கள உள்ளவங்க தான் மாமூன் ரஷீது, ஹாரூன் ரஷீது, இவரெல்லாம் அவங்கள உள்ளவங்க. இந்த மாதிரி அவர்களுடைய ஆட்சி கொஞ்ச காலம் தொடர்ந்தது. கொஞ்ச காலம் அல்ல, பக்தாதை தலைநகராக கொண்டு நீண்ட காலம் ஆட்சி செய்தார்கள். அப்புறம் வலுவிழந்து போனார்கள். ஹிஜ்ரி 500 வருஷங்களுக்கு பின்னாடி ஆட்சி கொஞ்சமா பல பேர் முத்தசிம் பில்லா, முத்தவக்கில் அல்லா, இதெல்லாம் வந்து அவருடைய அப்பாசியாக்கள் தான். அப்புறம் அங்கிருந்த கிலாஃபத்துடைய தலைமையகம் சலாஹுத்தீன் அய்யூபி காலத்தில் மிஸ்ருக்கு மாற்றப்பட்டது. மிஸ்ர் வலிமை மிகுந்த நாடாக ஆனது எகிப்து. அதற்கு பின்பு ஒரு 500 வருடங்களுக்கு பின்பு மிஸ்ரிலிருந்து துருக்கிக்கு மாற்றப்பட்டது. துருக்கியில் உஸ்மானிய பேரரசு, உஸ்மானிய அரசர்கள் மிக வலிமை வாய்ந்தவர்களாக இருந்தார்கள். அவ உலகத்துடைய தலைமை ஹலீஃபா அப்படின்ற ஒருத்தர் அங்க இருந்தாங்க. துருக்கி தலைநகராக கொண்டுதான் அதுக்கு பின்பு ஹிலாஃபத்துடைய ஆட்சி தொடர்ந்தது. ஹலீஃபா உலக முஸ்லிம்களின் தலைவர். துண்டு துண்டா சிதறி போய் பல சிறு நாடுகள் ஆயிடுச்சு அப்பயே. ஆனால் மொத்தத்துக்கு தலைவர் ஹலீஃபா. அந்த ஹலீஃபா துருக்கி தலைநகராக கொண்டவர் என்ற அந்த பழக்கம் தொடர்ந்தது. இதுவரை இரண்டாம் உலகப் போர் வரை இருந்தது. முதலாம் உலகப் போர் வரை துருக்கி வீழ்ந்தது. முதலாம் உலகப் போர். முதலாம் உலகப் போருக்கு பின்பு இவர்கள் அமெரிக்கா, பிரிட்டன், ரஷ்யா என்று ஒன்று செய்த நேட்டோ படையினர் உலகத்துக்கு ஒரு கிலாஃபத் தேவையில்லை அப்படின்னு அதை நீக்கிட்டாங்க. உலக கலீஃபாவுடைய பட்டத்தை நீக்கி துருக்கியை துண்டு துண்டா பிரிச்சுட்டாங்க. அதோட அன்னைக்கு போனதுதான் ஹிலாஃபத்துடைய பதவி. இப்ப ஏறத்தாழ ஒரு 50-60 வருடங்களுக்கு முன்பு. அது வரைக்கும் ரசூல் ஸல்லல்லாஹு காலத்திலிருந்து 1400 வருடங்கள், 1350 வருடங்களாக ஹிலாஃபத் இருந்துச்சு. கலீஃபான்னு ஒருத்தவங்க இருந்தாங்க முஸ்லீம்களுக்கு. இன்னைக்கு உலகத்துக்கு அவர் தலைவர் ஒருத்தர் இல்லை பாருங்க, முஸ்லீம்களின் தலைவர். இப்ப கிறிஸ்தவர்களுக்கு உலகத்தின் தலைவர் போப்பாண்டவர் அப்படின்னு ஒருத்தர் இருக்கிறார். அவர் உலகத்துக்கு பெரிய தலைவர் அவர்.
அவர் சொல்ல எல்லாரும் கேட்பாங்க. அப்படி முஸ்லீம்களுக்கு ஒரு தலைவர் இல்லாமல் போயிடுச்சு. மீண்டும் அந்த தலைமையை உருவாக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி ரொம்ப பாடுபட்டாங்க மக்கள் எல்லாம். சிலாபத் இயக்கம் என்று இந்தியாவில் முகமது அலி, ஷவுகத் அலி போன்ற பெரியோர்கள் எல்லாம் சிலாபத் இயக்கம் என்று ஆரம்பித்து ஹலீஃபா ஒன்று வைக்க வேண்டும் என்றெல்லாம் பாடுபட்டாங்க. அந்த ஆசை இன்று வரை உலக மக்களுக்கு இருக்கு, உலக முஸ்லீம்களுக்கு இருக்கு. ஆனா யாரை ஹலீஃபா ஆக்குறது? நான் தான் வந்து முந்தி, நீ தான் முந்தி நினைக்கிறாங்களே, ஒருத்தர் ஒருத்தர் இவங்களே அடிச்சுக்கிறாங்களே, அப்புறம் எப்படி ஒன்று ஆகிறது? அதனால அந்த பதவிக்கு வர முடியாமல் போயிடுச்சு. அப்படி ஒன்று சேர விடமாட்டேன் என்று ஒரு பக்கம் எதிரிகள் நிற்கிறார்கள். அதனால அல்லாஹ் எப்ப நாடானோ அப்பதான் நடக்கும் அது இன்ஷா அல்லாஹ் தஆலா. இப்போ இந்த இடத்துல அல்லாஹ் நமக்கு சொல்றான், பொது எதிர்க்கும், எப்பவுமே எதிரிகள் விஷயத்துல நீங்க எச்சரிக்கையாயிருங்க, உஷாராயிருங்க. பன்பிரு, போருக்கு கிளம்புங்கள், சுபாத்தின் அவின்பிரு ஜமியா, சிறு சிறு படைகளாக அல்லது ஒட்டுமொத்தமாக சேர்ந்த படையினராக, எதிரிகளுடைய பலத்தை பொறுத்து கொஞ்சம் பேர் வரும்போது சிறு சிறு படைகளாக போகணும். பல இடங்களில் ஆள் அனுபவம் வேண்டியிருக்கு. இங்கே 100 பேர், அங்கே 100 பேர், அங்கே 50 பேர் அப்படின்னு. சில நேரங்களில் பெரும்படையாக அவன் கிளம்பி வரும்போது நாமளும் பெரும்படையை கொண்டு செல்ல வேண்டியிருக்கிறது. 30,000 பேர், 50,000 பேர் அப்படின்னு மாபெரும் படையை கிளப்பி கொண்டு செல்ல வேண்டியிருக்கிறது. ஆகவே நீங்கள் சிறு சிறு படையினராக அல்லது பெரும் படையினராக ஒன்று திரண்டு போராட செல்லுங்கள் அல்லாஹ்வுடைய பாதையில். கோழைத்தனமாக வீட்டிலே பதுங்கி இருக்க வேண்டாம். ஜிஹாதிலே இறைவனுக்காக கிளம்பி சென்றால்தான் இஸ்லாம் வளரும், அல்லாஹ்வுடைய புனித கலிமா பாதுகாக்கப்படும். ஏழாவது கலிமத்தில்லா, அதுக்காக போராடுங்கன்னு சொல்றான் அல்லாஹ்.